வணக்கம் மக்களை, CHILL WITH JEEVIக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். எஸ், இது வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை. ஓமலூர் பெங்களூர் நாயுடு ஹோட்டல் அப்படின்னா 80 வருஷமாக 82 வருஷமாக பாரம்பரியமாக இருந்த கடை. அது வந்து இன்றைக்கி நடத்திட்டு இருந்த எங்கள் அக்கா மாமா 2 பேருமே இல்லை. மாமா இறந்து இப்போ தான் 40 டேஸ் ஆச்சு. உடனே அக்காவும் இறந்துட்டாங்க நேற்று சனிக்கிழமை 8/6/2024. ஸோ அதுக்காக நாங்கள் எல்லாம் வந்து நம்ம காரில் கிளம்பிட்டு இருந்தோம். அக்காவோட போஸ்டர் எப்படி மாமாவோட போஸ்டர் ஓட்டினாங்களோ அதே மாதிரி அக்காவோட போஸ்டரும் ஓட்டிருந்தது. எனக்கு என்ன சொல்கிறதுனே எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. பாப்பா மட்டும்தான் இருக்கா இப்போது. ஸோ அதை வந்து பெங்களூர் நாயுடு ஹோட்டல்னு இருந்ததை வந்து இப்போ நியூ நாயுடு ஹோட்டல்ன்றதை வந்து தம்பி எடுத்து நடத்துகிறான், முகேஷ் அவங்களோட அக்காவோட தம்பி. ஸோ நான் வாழ்ந்த இடம், வந்த இடம், இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு மெமரிஸாக இருக்கணும். இது வந்து மெயின் ரோடு. ஸோ இது வந்து அப்பா. இப்படி நாம் இப்போ மெயின் ரோட்லேருந்து வந்தோம்னா இந்த லெஃப்ட் சைடு திரும்பினா கடையோட பின்னாடி வழி, அதுக்கப்புறம் அதாவது பின்னாடி வழி. அதுக்கப்புறம் இந்த கிணறு பற்றி நான் சொல்லி ஆகணும். ஒரு நாள் கூட ஒருத்தரை கூட இந்த கிணறு பழி வாங்கினதே கிடையாது. இப்போ வந்து இப்படி இருக்குது. நிறைய நான் வந்து குழந்தையா இருக்கிறப்ப என்ன சொல்கிறது, நிறைய கோவம் வரப்போ பிளேட்ஸு டம்ளர் எனக்கு ஏதாவது பிடிக்காது செய்யலைன்னா இங்கே கொண்டு வந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவேன்னு சொல்லுவாங்க. இந்த சந்து அதே மாதிரி அக்கா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த வீட்டில் தான் குடியிருந்தோம். அத்தையிலேருந்து, அத்தை வீடு கட்டாததுக்கு முன்னாடியிலேருந்து. ஸோ ஓமலூர் வந்து பெங்களூர் நாயுடு ஹோட்டல்னு அந்த வீதியில் நீங்கள் போய் கேட்டிங்கனாவே எல்லாருமே சொல்லுவாங்க. இங்கே தான் அக்கா இருந்தாங்க. இப்போ தான் ஒரு 2 இயர்ஸாக அங்கே போனாங்க. இப்போ இதில் பெரியம்மாவும் அக்கா பையனும், ஐ மீன் அக்காவோட தம்பியும் இருக்காங்க. ஸோ அக்காவை பார்த்தாச்சு. இது பின்னாடி டிப்போ ரயில்வே ட்ராக்கு, இது எப்படியும் போயிடலாம். ஸோ இதெல்லாம் நான் ஒரு மெமரிஸாக இருக்கணும்னு எடுத்துகிட்டு வந்தேன். பாப்பா மட்டும் இப்போ தனியாக இருக்கிறா. பார்க்க பார்க்குறதுன்னு எனக்கு புரியல.
வணக்கம், நான் ஜீவிதா. இன்னைக்கு தேதி 8/6/2024. இன்னைக்கு வந்து சனிக்கிழமை. எப்பயுமே நான் வண்டி வந்து ஃபேமிலிக்காக மட்டும்தான் தொடுவேன். அது உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். இன்றைக்கும் ஃபேமிலிக்காக மட்டும்தான் வண்டியை தொட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு டிசம்பருக்கு அப்புறம், டிசம்பர் எங்கள் மாமா இறந்தார் இல்லையா, ஐ மீன் இப்போ லாஸ்ட் மந்த் இறந்தார் இல்லையா, அதுக்கப்புறம் அந்த மாமாவை பார்க்க போனதுக்கப்புறம் இன்றைக்கி தான் நான் டிரைவ் பண்ணுறேன். எதுக்காக அப்படின்னா, எங்கள் மாமா இறந்து மோர் தென் 40 நாள் ஆச்சு. உங்கள் எல்லாருக்கும் இது தெரியும். இப்போ அவங்களோட ஒய்ஃப் எனக்கு அக்கா, அவங்களும் இறந்துட்டாங்க. அவங்கள பார்க்க போகிறதுக்காக, தாமதிக்க கூடாதுன்றதுக்காக வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். ஸோ ப்ரேயர் தான் பண்ண முடியும் நாம் இப்போது. வேறு எதுவுமே பண்ண முடியாது.
கரெக்டாக கவர்மெண்ட் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி வண்டி ஓட்டுறேன். சீட் பெல்ட் போட்டிருக்கேன்.
எல்லாமே நான் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து என்ன சொல்கிறது, 7 மாதத்துக்கு அப்புறம் என்னோட டிரைவிங் கூட உக்காந்துட்டு வரவங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குது அப்துல் என்னோட டிரைவிங்.
கரெக்டாக இருக்குது, பக்காவாக இருக்குது.
என்னோட மனநிலைமை வந்து மோசமாக இருக்கலாம், பட் எதையுமே வெளிக்காட்டிக்காமல் ஓட்டிகிட்டு இருக்கேன். ஸோ என்ன சொல்ல வரேன்னா, வாழ்க்கைங்கிறது ஒன்றுமே இல்லைங்க. இன்றைக்கி இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை. ஆனால் மனசு ரொம்ப வலிக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி 8:42. ஸோ கண்டிப்பாக இன்னும் நான் ஒரு அட்லீஸ்ட் எனக்கு ஒரு 3 நாளாவது ஆகும் இதுலேருந்து நான் வெளியில் வரத்துக்கு. நிச்சயமாக வீடியோஸ் எதிர்பார்க்காதீங்க.
ப்ரே மட்டும்தான் பண்ண முடியும். எனக்கு ஒன்றும் சொல்ல முடியல. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஏமாந்துடக்கூடாதுன்றதுக்காக இந்த வீடியோ பதிவு நான் போடுறேன். இப்போ ஆத்தூர் மெயின் ரோட்டில் இருக்கேன். மோர் தென் நான் வீட்டுக்கு போய் ரீச் ஆக 10 o'clock ஆகும். ஸோ ப்ரே பண்ணுங்க எனக்காக. பாய்.